ஏமன் பகுதியில் houthi இருக்காங்கல்ல, அந்த பகுதிக்கு ரஷ்ய போர்க்கப்பல்கள் வந்துருச்சு. கல்ஃப் ஆஃப் ஏடன்னு சொல்கிறோம்ல, அந்த செங்கடல் நுழையக்கூடிய பகுதி, அந்த முனைக்கு கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டினது மட்டும் இல்லை, அங்கேருந்து சின்ன சின்ன போட்டில் houthi ஆட்கள்லாம் வந்து இங்கே இருக்க ஆஃபீஸர்லாம் கூப்பிட்டு போய் டீ பார்ட்டிலாம் கொடுத்து என்னவோ டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்ன டிஸ்கஸ் பண்ணாங்கன்னு தெரியாது. ஆனால் கப்பல்கள்லாம் அங்கே வந்தாச்சுன்றது லேட்டஸ்ட் நியூஸு.
Russia வந்து ஈரானை வந்து வார்ன் பண்ணியிருக்கு, அமைதியாக இருக்க சொல்லிருங்க.
ஆமாம், வான் பண்ணி வா அமைதியாக இருங்கன்னுலாம் சொல்லலை. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தாக்குதலின் போது ஸோ இப்போ அந்த இடத்துல டென்ஷன் மேலும் மேலும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இன்னொரு செய்தி என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரான் நேரடியாக தாக்காது, ஐஆர்ஜிசி, hamas மற்றும் ஹெஸ்புல்லா வச்சு அடிப்பாங்க. ஸ்ட்ராட்டஜிக்கலாக இருக்கக்கூடிய மற்ற எல்லா அரபு நாடுகளும் america சப்போர்ட்டில் இருக்குது. அப்போ america வுக்கு எதிர்ப்பாக இருப்பவனுக்கு russia சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். ஸ்ட்ராட்டஜியாக அதுதானே. டீமில் பதினோரு பேர்னா இன்னொரு டீம்லேயும் பதினோரு பேர் வேணும்ல. இப்போ russia உள்ளே வந்ததை பார்த்து சைனா நாங்களும் வர்றோம் அப்படின்னு இருக்காங்க. அந்த ஐஆர்ஜிசி ஏற்கனவே வந்து கப்பல்லாம் வச்சுருக்காங்க, கப்பல் படம் மாதிரி கப்பலே வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அவர்கள் உள்ளே வர வாய்ப்பு இருக்குன்னா இஸ்ரேலுக்கு வந்து ஒரு மும்முனை தாக்குதல் நடக்கும். ஹெஸ்புல்லாவிடமிருந்தும் ஹமாஸிடமிருந்தும் ஐஆர்ஜிசியிலிருந்தும் தாக்குதல்கள் ஏற்படுவதற்கு. ஏன்னா ஈரான் அஃபீஷியலாக அடிக்கிறத விட அவங்களோட மிலிட்டன் குரூப்பை அனுப்பி, அதாவது எப்படி இருக்காங்க பாருங்களேன், இராணுவம் ஒன்று வச்சுருக்காங்க, அவங்களே ஒரு அடியாள் குரூப் வச்சுருக்காங்கன்ற மாதிரி ஐஆர்ஜிசின்னு தனியாக ஒரு டீமும் வச்சுருக்காங்க. அந்த டீமை அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்கிறாங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலும் சரி, தாக்குதல்.
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் krishnavel அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நம்ம ஏற்கனவே அந்த iran israel அதற்கு இடையிலான போர் வந்து தொடங்க போகுது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தோம். ஆனால் அது நாளுக்கு நாள் வந்து அந்த டென்ஷன் வந்து ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டே இருந்தாலும் அது நடக்கக்கூடாது அப்படின்றதுல பல்வேறு நாடுகள் வந்து மும்முரமாக செயல்படுத்த நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ america வினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்லாம் வந்து ரெண்டு நாட்டுக்கிட்டையுமே பேசியிருக்காரு, நீங்கள் வந்து இந்த பிரச்சனையை வந்து இதோட விட்டுருங்க, இது மேலும் மேலும் இதை எடுத்துகிட்டு போகாதீங்க அப்படின்னு பேசியிருக்கிறதா செய்திகள் வந்துட்டு இருக்கு. இன்னொரு செய்தி என்னன்னா, இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு அப்படின்னு அந்த ஓஐசி அப்படின்ற அமைப்பு வந்து சவுதி அரேபியாவில் கூடி ஈரானை வந்து இது வந்து பெருசாக்காதீங்க அப்படின்னு பேசியதெல்லாம் செய்திகள் வந்துட்டு இருக்கு. இன்னும் அதில் ஒரு மைல்டாக ஒரு பார்க்கணுன்னா எல்லாருமே ஈரான் கிட்ட தான் போயிட்டு இதை பெருசு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? இந்த டென்ஷன் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு, எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
ஒரு வீட்டில் வந்து ஒரு பெரிய பையன் இருக்கான்னு வச்சிங்களேன், அவனை தான் எல்லாருமே டார்ச்சர் கொடுப்பாங்க. ஏ விட்றா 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 அப்படின்னு. இந்த சின்ன பசங்க தான் சேர்ந்து அவனை போட்டு அடிச்சிருப்பாங்க. ஆனாலும் அப்பா அம்மாலாம் அத்தை பாட்டி பா அப்பா அம்மா சித்தப்பா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஏ பெரிய பையன் தானடா விட்றா விட்றா நீ அப்படிம்பாங்க. அப்புறம் அதை போல தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ம் இதில் உண்மை என்னென்னா, இது வந்து முதல் முறையாக இருந்தால் பரவாயில்ல. முதல் முறையும் இதே மாதிரி தான் எல்லாரும் சொன்னாங்க, விடுப்பா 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 அப்படின்னாங்க. என்ன எப்போது சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரானோட அந்த தூதரகத்தை பாம்பு வச்சு அடித்தாங்க, மிசைல் வச்சு அடித்தாங்க.
ஏப்ரல் மாதம்.
அப்போவும் இதே மாதிரி தான் சொல்லி சொல்லி சரி சரின்னு சரின்னு அந்த அவங்களும் விட்டுட்டாங்க. ஒரே ஒரு பாம்பு மட்டும் போட்டாங்க போல இருக்குது, அதோடு விட்டாங்க.
இப்போ அந்த டைமில் நம்ம பேசுனது என்னென்னா, பா hamas பாலஸ்தீனம் கை வந்து ஓங்கி இருக்கு, இந்த டைமில் நம்ம உள்ளே போகிறோம்னா அந்த பிரச்சனை லைம் லைட்டில் இருக்கட்டும்னு விட்டாங்கன்னு நம்மளே பேசியிருந்தோம்.
ஆமாம்.
அது
இப்போ என்ன நடந்திருக்கு, இவர் ஹானியா இருக்கார் பார்த்தீங்களா, இஸ்மாயில் ஹானியா. சும்மா நம்ம யாரோ ஒருத்தரை கொன்னுட்டாங்க அப்படின்ற மாதிரி இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து ஒரு சாதாரண மனுஷன் கிடையாது. அவர் வந்து நக்பா நக்பா அப்படிம்பாங்க. நக்பான்னு சொல்லக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் வந்து பெரும பெரும்பாரியாக ஒரு வேலையை செஞ்சு எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டாங்க. அதாவது இது நிறைய பேருக்கு இதோட பின்னணியில் என்னென்ன விஷயம்னு தெரியல, தெரியாமையே ஏதாவது பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு, இரண்டாம் உலகப் போருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாடுகள் அப்படின்ற அமைப்பே கிடையாது. எப்படி இருக்குன்னா, ஐரோப்பாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளும் தனித்தனியாக இருக்கும். England, Portugal, Spain, France, German அப்படின்னு எல்லாமே இருக்கும். மற்ற எல்லா பகுதியிலும் பார்த்தீங்கன்னா இது ஜெர்மனோட காலனி, இது பிரான்ஸோட காலனி, இங்கிலாண்டோட காலனின்னு தான் இருக்கும். இந்தியானோ பாகிஸ்தானோ இந்த மாதிரி நாடு அந்த நாடுன்னெலாம் கிடையாது. அதில் அந்த காலனியில் ஆகாமல் தப்பிச்சது சைனாவும் ஜப்பானும் மட்டும்தான். மற்றபடி எல்லா இடமும் காலனி ஆயிடுச்சு. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் america வந்து முதல்ல காலனியாக இருந்து அப்புறம் அவங்க விடுதலை வாங்கிட்டு போயிட்டாங்க. அதனால் அது தனி நாடாக இருக்குது. அப்போ இந்த போஸ்ட் செகண்ட் வேர்ல்டு வார் தான் நில இடத்தெல்லாம் பிரித்து தனித்தனி நாடாக மாற்றுறாங்க. அப்படி வரும்போது தான் இந்தியாவில் ப இந்தியா பாகிஸ்தான் வருது. அப்புறம் கிழக்கு பாகிஸ்தானில் வந்து லாங்குவேஜ் பிரச்சனைக்காக அவங்க வரும்போது இந்தியா உள்ளே பூந்து அவங்கள சரி பண்ணி அவங்கள தனி நாடாக பிரித்து விட்டாங்க. இப்போ இப்படி யோசிச்சு பாருங்க, இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சோடனே இந்தியாட்ட இருந்த இராணுவம் பெருசு, பாகிஸ்தான்கிட்ட இருக்கிற இராணுவம் சின்னது. அப்போவே உள்ளே ஆக்கிரமிச்சு பாகிஸ்தானில் இருக்கிற முஸ்லீம்ஸ் எல்லாம் துரத்தி விட்டு அந்த இடத்தெல்லாம் ஆக்கிரமிச்சிருந்தாங்கன்னா அதை போன்ற ஒரு வேலையை தான் இஸ்ரேல் பண்ணாங்க. அந்த சுதந்திரம் அடையும் போது இஸ்ரேலுக்கு ஒரு பகுதி, பாலஸ்தீனத்துக்கு ஒரு பகுதின்னு கொடுத்துட்டு ஜெருசலேம் வந்து யாருக்கும் சொந்தம் கிடையாது, அது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் சிட்டியாக தனியாக இருக்கணும், வாட்டிகன் மாதிரி. அங்கே வந்து கிறிஸ்டியன்ஸ் வரலாம், முஸ்லீம்ஸ் வரலாம், ஜூஸ் வரலாம், எல்லாருமே வரலான்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. ஆனால் நாற்பத்தெட்டில் இவங்க என்ன பண்ணாங்க, இந்த நக்பான்ற ஒரு அதுக்கு பேர் வந்து அப்படி வச்சுருக்கிறாங்க அப்படி.
ஒரு ஒரு துக்க நாளாக கொண்டாடுறாங்க அதை.
ஆமாம், அதில் வந்து அப்போவே லட்சக்கணக்கான மக்கள் வந்து பாலஸ்தீன மக்கள் அகதிகளாயிட்டாங்க. அதை தொடர்ந்து பல இடங்களை ஆக்கிரமித்து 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 இன்றைக்கி தேதிக்கு பாலஸ்தீன மக்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடம் கூட இல்லாமல் வெஸ்ட் பேங்க்னு சொல்லக்கூடிய அந்த கருங்கடலுக்கு மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த டெட் சீன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு மேற்கு பகுதியாக இருக்கிறது தான், அதை தான் வெஸ்ட் பேங்க்னு சொல்கிறாங்க. அந்த கடலுக்கு மேற்கு பகுதி. உண்மையை சொல்லப்போனால் அது வந்து மொத்தம் அந்த பகுதியில் கிழக்கு எல்லையில் இருக்குது. காசா ஸ்ட்ரிப்புன்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு பகுதியில் மட்டும்தான் இருக்கிறாங்க. இதில் ஒரு அகதிகள் முகாமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிறந்தவர் தான் இஸ்மாயில் ஹானியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செத்துட்டாரு. கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு வயசு அவருக்கு. சரியா, அறுபத்தி ரெண்டு வயசில் கொன்னுட்டாங்க. இப்போ அறுபத்தி ரெண்டு வயசில் கொன்னுட்டாங்கன்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் அவர் வந்து எப்படி இருந்த மனுஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுலேயே பாலஸ்தீன பகுதிக்கு தலைவராக இருந்தவர், பிரைம் மினிஸ்டராக இருந்தவர். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினா பதினாலு வரை மிலிட்ரி பிரிவுக்கும் அவர் தான் தலைவராக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் ரிசைன் பண்ணதுக்கப்புறம் தான் யாஹியா சின்வார் வராரு. இந்த மிலிட்ரிக்கு அவர் கமாண்டராக இருந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, மொசாட் குறி வைத்து அவரது நான்கு மகன்கள், ரெண்டு பேத்தி, ஒரு பேரன், இவ்வளோ பேரையும் கொன்னுட்டாங்க. அப்போ இந்த மனுஷ மனுஷனை தொடர்ச்சியாக இவங்க வந்து குறி வச்சு அவரோட லைஃப்பை காலி பண்ணணும் அப்படின்ற ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இப்போ கடைசியாக அவரையும் கொன்னுட்டாங்க.
இல்லை, அவ்வளோ த்ரெட் இருக்குன்னா பாதுகாப்பாக இருந்துருக்கணும்லன்னு கமெண்ட்லேயே போடுறாங்க. நிறைய பேர் அப்படி தான் பேசுகிறாங்க.
இது எப்படி இருக்குன்னா, க ஏன் பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தானா நீ ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணிட்டு போக வேண்டியதுதானேன்ற மாதிரி இருக்குது.
ம்.
ஏன்டா கொலை பண்ணேன்னு கேட்பாங்க, நான் கேட்கணுமா? ஆ? அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஹெஸ்புல்லாவோட தலைவர் சுக்கூர்னு ஒருத்தரை கொன்னுட்டாங்க. அதுக்கு இந்த இஸ்ரேல் நாங்கள் தான் அப்படின்னு அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. ஆனால் இதுக்கு பொறுப்பேற்றுக்கல. ஆனால் மொத்த உலக நாடுகளும் சொல்லுது இஸ்ரேல் தான் பண்ணாங்க அப்படின்னு. அதனால தான் இப்போ இந்த சண்டை. இப்போ வந்து என்னென்னா, russia வந்து இவ்வளோ தூரம் ஆக்டிவாக வேலை செய்வாங்க அப்படின்னு அவங்க முதல்ல எதிர்பார்க்கல. இது வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணும்போது அப்படியே போயிடுது இல்லை, அதே மாதிரி போயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நினச்சிக்கிட்டு தான் இஸ்ரேல் வந்து அசால்ட்டாக இருந்துட்டாங்க. இந்த முறை இஸ்ரேலை தாண்டி அவங்க வந்து தீவிரமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க russia வந்து. ஏன்னா russia வந்து இதுக்கு தேவையான எல்லா ஆயுதங்களும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் america சார்பு ஊடகங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, russia வந்து ஈரானை வந்து வார்ன் பண்ணியிருக்கு, அமைதியாக இருக்க சொல்லிடுங்க.
ஆமாம், வான் பண்ணி வா அமைதியாக இருங்கன்னுலாம் சொல்லலை. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தாக்குதலின் போது பொதுமக்கள் சாகாமல் பார்த்துக்குங்க, சிவிலியன் கேஷுவாலிட்டிஸ் வராமல் பார்த்துக்குங்கன்னு தான் சொல்லி, அதாவது
அந்த எச்சரிக்கை வந்து அதுதான்.
நீ அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, இந்த தாக்குதலின் போது சிவிலியன் கேஷுவாலிட்டி இல்லாமல் பார்த்துக்குங்களேன், அது பார்த்துக்கலாங்க, சண்டையில் கிளியாது சட்டம் இருக்கா அப்படின்ற மாதிரி ஈரானும் அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. இந்த ஓஐசியை கூட்டணும்னு சொல்லி முதல் குரல் கொடுத்தது வந்து பாகிஸ்தான். அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் ஏற்கனவே பலூச்சிஸ்தான் பார்டரில் ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு, வரப்பு தகராறு. அப்போ
iran ஒரு ஏவுகணை வேற விட்டாங்களே,
நல்லா அவங்க முதல்ல விட்டாங்க, அப்புறம் இவங்க ம மறுபடியும் விட்டாங்க. விட்டதுக்கப்புறம் இவர் இல்லை இல்லை அவர் எனக்கு நட்பு நாடு, இவர் இல்லை எனக்கு சகோதர நாடு அப்படின்னு மாற்றி மாற்றி கட்டி பிடிச்சிக்கிட்டாங்கன்னு வைங்களேன்.
பிரதர்ஹுட்.
இப்போ இந்த பிரச்சனையில் பாகிஸ்தான் தான் முதல் முதல் குரல் கொடுத்தது, ஓஐசியை வந்து கூட்டுங்க, ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸ் அப்படின்றத உடனடியாக கூட்டுங்க அப்படின்னு. அப்போ அதை சவுதி அரேபியாவில் கூட்டியிருக்கிறாங்க. எல்லாரும் வந்து என்ன சொல்லுவாங்க, போ போய் அடின்னா சொல்லுவாங்க. இதில் சிரியா மற்றும் ஜோர்டான் மட்டும் நாங்கள் வந்து இதில் கலந்துக்க முடியாது, ஈரானுக்கு நாங்கள் சப்போர்ட் இல்லை அப்படின்னு. டேய், நீயே பிச்சைக்கார நாடு மாதிரி உட்காந்துட்டு இருக்க, உன்கிட்டயே ஒன்றும் கிடையாது, இதில் நீ என்னத்தை சப்போர்ட் பண்ணால் என்ன பண்ணாட்டி என்ன அப்படின்ற மாதிரி தான் iran நினச்சிருக்கோம்.
மற்ற நாடுகள் வந்து வேற ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ பப்ளிக்காக என்ன சொல்ல முடியும்? நீங்கள் போய் சண்டை போடுங்க போடுங்க பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னா சொல்ல முடியும். ரெண்டாவது என்னென்னா, இது வந்து ஒரு பெரிய டென்ஷனை க்ரியேட் பண்ணும். அந்த பகுதியில் ஃபுல்லாக ஒரு பெரிய டென்ஷன் ஆகிடும்.
மிடில் ஈஸ்டே ஒரு பதட்டத்தில் தானே இருக்குது.
இப்போ ஏற்கனவே தான் இருக்குது. கிட்டத்தட்ட முந்நூறு நாள் தாண்டி போச்சு. இன்றைக்கி தேதிக்கு முந்நூற்றி ஆறு முந்நூற்றி எட்டு நாள் ஆயிருக்கும். அக்டோபர் செவன்த்தில் ஆரம்பிச்சு இன்னும் ஒரு அறுபது நாள் முடிஞ்சதுன்னா ஒரு வருஷமே முடிய போகுது. கிட்டத்தட்ட முந்நூறு நாள் ஆகியும் nethanyaghuவால் அந்த சின்ன ஒரு hamas ஐ எதிர்த்து அந்த பணைய கைதிகளை கூட மீட்க முடியலன்றது தான் இன்றைக்கி வர நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்குது. ஏன்னா nethanyaghuவோட நோக்கம் வந்து பணைய கைதிகளை மீட்பதெல்லாம் இல்லை, israel மக்களை இந்த பாலஸ்தீன மக்களை கொண்டுரணும், அதை செஞ்சுட்டா போதும் அப்படிங்கிறது தான் அவங்களோட நோக்கமே தவிர hamas ஐ கண்ட்ரோல் பண்ணணுமோ இல்லை hamas ஐ பிடிக்கணுன்றதோ இல்லை பணைய கைதிகளை பிடிக்கணுன்றதெல்லாம் அவங்க க கணக்கே கிடையாது. நொண்டி குதிரைக்கு சறுக்குனது சாக்குன்ற மாதிரி ஏ பாம்பு போட்டாலாம் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் இருக்கிற மக்களை பூரா கொண்டுகிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு இப்போ இந்த தலைவரையும் கொண்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு க தேவையில்லாத ஒரு வேலையை பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்மாயில் ஹானியா வந்து கொஞ்சம் வந்து சாஃப்ட் நேச்சர், எல்லாத்துக்குமே சண்டைன்னு அவசியம் இல்லைப்பா பேசலாம்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர். யாகியா சின்வார் அப்படி கிடையாது. பேச்செல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம் தம்பி, வா என்ன சண்டைன்னு முதல்ல பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அசர்ட்டிவாக பேசக்கூடிய அடி ஆக்ஷனில் இறங்கக்கூடிய ஆள். இப்போ மொத்த அமைப்புக்கும் சேர்த்து மிலிட்ரி பொலிட்டிக்கல் எல்லாத்துக்கும் சேர்த்தே யாகியா சின்வார் இப்போ ஹெட் ஆகிட்டார். இப்போ இது அவங்களுக்கு தான் பின்னடைவு. ஏன்னா பேச்சுவார்த்தைக்கு போகும்போது இவராவது என்ன சொல்லுவார், சரிங்க பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவார். யாகியா சின்வார் அதெல்லாம் பேச முடியாதுப்பா, அப்போ இவ்வளோ நாள் என்ன பண்ணான் அதுக்கெல்லாம் என்ன கேட்டிங்களான்னு அவர் நேராக போட்டு உடைக்கக்கூடிய ஆள்.
ஏற்கனவே எங்கெல்லாம் இவங்க hamas ஐ நேரடியாக போகிறாங்களோ அப்போல்லாம் israel ராணுவம் அடி வாங்கிறத தான் நம்மளால் பார்க்க முடியுது.
ஆமாம். இப்போ இதெல்லாம் தாண்டி இன்னொரு புதிய முன்னெடுப்பு என்ன நடந்திருக்குன்னா, ஏமன் பகுதியில் houthi இருக்காங்கல்ல, அந்த பகுதிக்கு ரஷ்ய போர்க்கப்பல்கள் வந்துருச்சு நேற்று.
ம்.
அதாவது நேற்றுன்னு நான் சொல்கிறது வந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதியை ஒட்டி ரஷ்ய போர்க்கப்பல்கள் அதாவது செங்கடலோட தெற்கு பகுதிக்கு வந்துருச்சு. கல்ஃப் ஆஃப் ஏடன்னு சொல்கிறோம்ல, அந்த செங்கடல் நுழையக்கூடிய பகுதி, அந்த முனைக்கு கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டினது மட்டும் இல்லை, அங்கேருந்து சின்ன சின்ன போட்டில் houthi ஆட்கள்லாம் வந்து இங்கே இருக்க ஆஃபீஸர்லாம் கூப்பிட்டு போய் டீ பார்ட்டிலாம் கொடுத்து என்னவோ டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்ன டிஸ்கஸ் பண்ணாங்கன்னு தெரியாது. ஆனால் கப்பல்கள்லாம் அங்கே வந்தாச்சுன்றது லேட்டஸ்ட் நியூஸு.
ஏற்கனவே america கப்பல்லாம் வந்ததா ஒரு செய்தியை சொன்னாங்க.
america கப்பல் தான் அங்கே உள்ளே போகவே முடியலையே ஹவுதிகளால்.
ம். தொலைவா நின்று பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம். இப்போ என்ன இது, எதுக்காக இவங்க ரஷ்ய கப்பல் வந்திருக்குன்னா, மேற்கொண்டு america வேறு கப்பல்களை கொண்டு வந்தால் உள்ளே அலோவ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு. russiya எதிர்த்து அடிப்பாங்களான்றதெல்லாம் கிடையாது, உன்னை உள்ளே விடமாட்டேன் அப்படின்றதுக்காக தான் நிப்பாட்டியிருக்காங்க. அதாவது iran வந்து israel மேலே அடிக்குதுன்னா அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டோம், நீ உள்ளே வராத அப்படி.
நீ வந்தால் நான் அடிப்பேன்.
ஆமாம், நீ வந்தால் நானும் வருவேன்.
நீ உள்ள ஆட்டத்துக்கு வர்றேன்னா நானும் ஆட்டத்துக்கு வரேன், சரியா? ஈரானு இஸ்ரேலு, ஆமாம்.
களம் எல்லாருக்கும் பொது தானே.
நீ வந்து இப்போ இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக இருந்தா நான் இப்போ ஈரானுக்கு சப்போர்ட்டாக வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நீ உள்ளே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி கொண்டாந்து நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்க முடியுது. இது வந்து இவ்வளோ நாள் நடந்த நடவடிக்கைகளில் ரஷ்யாவை நட செய்திருக்கக்கூடிய ஒரு போல்டான நடவடிக்கைன்னு நம்ம பார்க்கலாம். நேரடியாக களத்துக்குள்ளே america கப்பலை கொண்டு வந்தப்போ கூட இவங்க கப்பல்லாம் கொண்டு வரல. ஆனால் இந்த முறை கப்பலையே கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க.
இப்போ அந்த அளவுக்கு ஈரான் ரஷ்யா உறவுக்கு என்ன காரணம்? இல்லை america எதிர்ப்புன்னு எடுத்துக்கலாமா? இல்லை
america எதிர்ப்பு ஒன்று, ஸ்ட்ராட்டஜிக்கலாக இருக்கக்கூடிய மற்ற எல்லா அரபு நாடுகளும் america சப்போர்ட்டில் இருக்குது.
ஓகே.
அப்போ அமெரிக்காவுக்கு எதிர்ப்பாக இருப்பவனுக்கு russia சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். ஸ்ட்ராட்டஜியாக அதுதானே. ஒரு டீமில் பதினோரு பேர்னா இன்னொரு டீம்லேயும் பதினோரு பேர் வேணும்ல. இப்போ russia உள்ளே வந்ததை பார்த்து சைனா நாங்களும் வர்றோம் அப்படின்னு இருக்காங்க. நாங்கள் நாங்களும் சும்மா போர் அடிச்சுட்டு தான் இருக்கிறோம், நாங்களும் ரெண்டு கப்பலை கொண்டாந்து அங்கே நிப்பாட்டுறோம் அப்படின்றாங்க.
ம்.
ஸோ இப்போ அந்த இடத்துல டென்ஷன் மேலும் மேலும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இன்னொரு செய்தி என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரான் நேரடியாக தாக்காது, ஐஆர்ஜிசி hamas மற்றும் ஹெஸ்புல்லா வச்சு அடிப்பாங்க.
houthi வேற இருக்காங்க,
houthi அவ்வளோ தூரம் போக முடியாது.
கடல்ல பார்த்துப்பாங்க அவங்க.
ஆமாம், கடலில் வந்து உள்ளே யாரும் வராமல் பார்த்துப்பாங்க. செங்கடலுக்குள்ளே வந்தால் தான் இஸ்ரேல் கிட்ட வர முடியும். அப்போ மிச்ச
இல்லை, ஏற்கனவே இது இந்த சூழல் தானே இருந்துகிட்டே இருக்கு. இப்போ மீண்டும் இவங்க
இல்லை, இப்போ வந்து தாக்குதலை கொண்டு வரலாம் அப்படின்றாங்க. ஐஆர்ஜிசி நேரடியாக இறங்கி இஸ்ரேலுக்கு உள்ளே போய் அடிக்கலாம். அந்த ஐஆர்ஜிசி ஏற்கனவே வந்து கப்பல்லாம் வச்சுருக்காங்க, கப்பல் படம் மாதிரி கப்பலே வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அவர்கள் உள்ளே வர வாய்ப்பு இருக்குன்னா இஸ்ரேலுக்கு வந்து ஒரு மும்முனை தாக்குதல் நடக்கும். ஹெஸ்புல்லாவிடமிருந்தும் ஹமாஸிடமிருந்தும் ஐஆர்ஜிசியிலிருந்தும் தாக்குதல்கள் ஏற்படுவதற்கு. ஏன்னா ஈரான் அஃபீஷியலாக அடிக்கிறத விட அவங்களோட மிலிட்டன் குரூப்பை அனுப்பி, அதாவது எப்படி இருக்காங்க பாருங்களேன், ராணுவம் ஒன்று வச்சுருக்காங்க, அவங்களே ஒரு அடியாள் குரூப் வச்சுருக்காங்கன்ற மாதிரி ஐஆர்ஜிசின்னு தனியாக ஒரு டீமும் வச்சுருக்காங்க.
ம் ம்
அந்த டீமை அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்கிறாங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலும் சரி, தாக்குதல் பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்னாடி நடக்காது. அது நம்ம ஏற்கனவே சொன்னோம், அந்த திஷா பவ் அப்படின்ற அந்த நாளுக்கு முன்னாடி நடக்காது. இந்த தாக்குதலை கண்டிப்பாக ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி தான் நடத்துவாங்க. ஆனால் அந்த தாக்குதல் வந்து அக்டோபர் செவனில் எப்படி ஒரு பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஐயாயிரம் ஏவுகணையாம்பா ஒரே நைட்டில் அடிச்சிருக்காங்கப்பா அப்படின்லாம் நம்ம பேசுனாங்கல்ல, அதை போன்ற ஒரு ஸ்கேலில் கண்டிப்பாக இந்த தாக்குதல் இருக்கும். ஏன்னா இப்போ சிவிலியன் அடிச்சிட்டா சிவிலியன் அடிச்சிட்டான்னு ஒரு நாடு போச்சுன்னா சிவிலியன் அடிச்சிட்டான் அப்படின்னு ஒரு பேச்சு வந்துடும். இதில் இஸ்ரேல் வேறு சொல்லிடுச்சு, சிவிலியன் கேஷுவாலிட்டி வந்தால் அவ்வளோதான், நாங்கள்லாம் உற்று வைக்க மாட்டோம், எங்களோட ரிட்டாலியேஷனே வேறு மாதிரி இருக்கும்.
ஏய், நீ இத்தனை நாள் என்னடா பண்ணிட்டு இருந்த?
ஒரு வருஷம் ஆக போகுது, ஒரு வருஷமாக ஒன்றும் கிழிக்கலை. கிழிக்கிறது மட்டும் இல்லாமல் நீ தான் சிவிலியன் கேஷுவாலிட்டியை பண்ணிகிட்டு இருக்கிற. அப்போ இந்த தாக்கு ஆகஸ்ட் டுவெல்ல வந்து நாம் எதிர்நோக்கி காத்திருக்கிறது தான் ஒரு இதாக இருக்கும் தே இருக்குமே தவிர, இப்போதைக்கு இந்த டென்ஷன் பில்டப் ஆகிட்டே போகுதுன்றது எல்லாரும் காயை நவுத்திக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்காங்கன்றதை பார்க்க முடியுது. என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து பார்க்கலாம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்னா அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு அன்றைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.